ஏ பிரீத்தி, என்னடி உங்கள் அண்ணன் ஊர்லேருந்து வந்துட்டாங்களா இல்லையா? என்னடி நீ தான் ஃபோனில் மணிக்கணக்காக பேசுவ, இப்போ என்னமோ என்கிட்ட விசாரிக்கிற? இல்லடி, நேற்று உங்கள் அம்மாட்ட பேச போகிறோம்னு சொன்னாங்க, பேசிட்டு ஃபோன் பண்ணுறோம்னு சொன்னால் ஃபோன் அடித்தாலும் ஃபோனும் எடுக்கலை, அவளும் ஃபோனும் பண்ணல. அவன் வந்துட்டாங்களா இல்லையான்னு தெரியல. நான் ஃபோன் அடித்து பார்த்துட்டு எடுக்கவே இல்லை. அதான் உன்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, நீ பேசியிருப்பில்ல, அதான் கேட்டேன். இல்லையடி, அண்ணன் போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போச்சு, அவ்வளோதான். போயிட்டும் ஃபோன் பண்ணலை, கிளம்பிட்டோம்னு ஃபோன் பண்ணல. வந்திருப்பானே, வராமலாம் இருக்க மாட்டேன், 2-3 நாள்லாம் வீட்டில் இருக்க மாட்டேன், வந்திருப்பேன் நேரம். அப்படியா? என்னன்னே தெரியல, ஃபோன் பண்ணலை, என்னாச்சுன்னு தெரியல. உங்கள் பெரியம்மா ஒரு வேளை ஒத்துக்கலையோடி, அதனால தான் என்னை அவாய்ட் பண்ணுறாங்களா? இதுக்கு தானே வேணாம் வேணான்னு இருந்தேன், இதுக்கு தான் இப்படிலாம் நடக்குதோ தெரியல. இல்லடி, எங்கள் பெரியம்மா பற்றி எனக்கு தெரியாதா? அண்ணன் விருப்பம் தான் அவங்க விருப்பம். அண்ணன் எப்படா வாய் திறந்து சொல்லும், எப்படா எப்படான்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ அண்ணனா போய் சொல்லும்போது அவங்க எப்படி வேணா சொல்லுவாங்க. ஒருவேளை அண்ணன் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம், சர்ப்ரைஸாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அண்ணன் அப்படி பண்ணாது. என்ன இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம்ல, ஃபோன் எடுக்காமலாம் இருக்காது. அண்ணன் ஃபோன் எடுத்துரும், என்னமோ ஏதோ ஆத்திர அவசரம் அப்படின்னு உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான் பார்க்குது. நீ என்ன பண்ணுற, நல்லா அழகா அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி புடவை கட்டிட்டு போய் கேட்டேன்னு வச்சுக்க, சொல்லிடும். நிஜமாவே ஒத்துக்குவாங்களா? என்ன சொன்னாங்கன்னு தெரியல, இருந்தாலும் ஒரு பக்கம் பயமாக தான் இருக்குது. சர்ப்ரைஸ் பண்ணுவாரோ? எதுக்குடி சர்ப்ரைஸு? ஆமாடி, பெரியம்மா பற்றி எனக்கு தெரியாதா? பெரியம்மா பற்றியும் பெரியப்பா பற்றியும் எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பாக ஒத்துக்கிட்டுப்பா. அவன் உனக்கு சர்ப்ரைஸ் தான் பண்ணுறதுக்கு பார்க்குறேன் பாருவே. நீ வேணா பாருவே, போய் பேசிட்டு வந்து எவ்வளோ சந்தோஷமா என்கிட்ட வந்து சொல்வேன். சரி, நான் வேணா ஃபோன் பண்ணி பார்க்கட்டுமா? ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறேன். அவன் என்கிட்ட என்ன சொல்கிறான்னு பாப்பமா? இல்லை இல்லை, வேணாம் வேணாம், நான் நேரில் போய் அவங்க வாயாலே கேட்டுக்கிறேன், நீ ஒன்றும் சொல்ல வேணாம் போ. அடி பாவி, உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா கலட்டி விடுறியா? சரி சரி போடி, என்கிட்ட நல்லா இருந்தால் சரி. இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு ஓரத்தில் பயமாக தாண்டி இருக்கு. அப்போ ஓகே, நான் ஃபோன் பண்ணுறப்ப நீ பயமாக இருக்கு பயமாக இருக்குதுன்னா நான் ஃபோன் பண்ணிட்டு ஸ்பீக்கரில் போட்டேன். அவன் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்துருப்பேன், அது உனக்கு பொசுன்னு போயிடும். அப்புறம் ஓ இஷ்டம். இல்லடி இல்லடி வேணாண்டி, சர்ப்ரைஸாகவே இருக்கண்டி. பிரவீன் என்ன சர்ப்ரைஸ் பண்ணலாம் தானே அவ்வளோ யோசிச்சு வச்சு பிளான் பண்ணி இது பண்ணிருப்பா. ஃபோன்லாம் எடுக்காமல் இருக்கா. நான் நேரில் போய் கேட்டுக்கிறேன். பாய். ஹலோ மேடம், மேடம் பாய் சொல்லிட்டு எங்கே போறியே? இப்படியே போனீன்னு வச்சுக்கவே அங்கே பெரியம்மா ஓகே சொல்லியிருந்தாலும் வேணாம்னு சொல்லிடுவேன். ஆமால, ட்ரெஸ் மாற்றணும்ல, அது நான் மறந்தே போயிட்டேன்ல. நல்ல வேலை ஞாபகப்படுத்தினடி, நான் ஆர்வ கலரில் இப்படியே போயிருப்பேன். கிழிஞ்சு ஓச்சு. நல்ல வேளை நைட்டியோடையாச்சும் போகிறோம் சொன்னி. குளிச்சுக்கிட்டு கிழிச்சிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, அப்படியே போயிருப்ப போலே பாவாடை கட்டினதோட. சீ சீ சீ, அந்த அளவுக்கு அடி கூறுவார் கிட்ட தெரியுது, நீ ஒரு ஆள் போடின்ட்டு. சரி சரி, வளவலன்னு பேசி என் நேரத்தை வீணாக்காத, எனக்கு 1008 வேலை இருக்கு, சும்மா வந்துட்டா பேசுறதுக்கு. அடி பாவி, நீ தாண்டி இழுத்து வச்சு என்னை கூப்பிட்டு வச்சு பேசினா நான் வாட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாலும் இருந்திருப்பேன். நீ பேசிவிட்டு நான் உன் நேரத்தை வீணாக்குறேன். நான் சொல்லுவடி, ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுத்தல, அதனால சொல்லுவேன். வேணுக்குமே எங்கள் அம்மா ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ தெரிஞ்சுக்கிட்டே உன் மூஞ்சி. சரி சரி விடுடி செல்லக்குட்டி, நமக்குள்ள இதெல்லாம் சகஜம் தானே. பின்னாடி எனக்கு அண்ணியாக வரப்போகிற, அதனால உன்னை விட்டு வைக்கிறேன். நாளை பின்ன என்னை எங்கள் அண்ணனை எதுவும் செய்ய விட மாட்டேன், அதனால பொழைச்சி போறடி. இல்லைன்னு வச்சுக்க மகளே, உன்னை வச்சு செய்வேண்டி. அந்த மரியாதை இருக்கணும், அண்ணிங்கிற மரியாதை இருக்கணும். அப்போ நீங்கள் அந்த மரியாதை கொடுக்க மாட்டியா? அப்போ நான் யாரு? அட ஆமால்ல, நானும் உனக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணுமோ? சரி சரி, என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை.
சரி கிளம்புடி. சரி பிரீத்தி, போயிட்டு வரேன். பவி நினைக்கிற மாதிரி எதுவும் நடந்திருக்காதுல. பெரியம்மா எப்போ ஒத்துக்குவாங்க. அண்ணன் கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க, லவ் பண்ணுறியா லவ் பண்ணுறியான்னு. இப்போ சொல்லும்போது ஒத்துக்காமையா இருப்பாங்க. அந்த தைரியத்தில் தான் இவளே சொல்லியிருக்கேன். அண்ணன் ஃபோன் எடுக்காமல் இருக்காதே, ஏன் எடுக்கல? ஒருவேளை பவி நினைக்கிற மாதிரி எதுவும் நடந்திருக்குமா? அது வேற பயமாக இருக்கே கடவுளே. அப்போல்லாம் எதுவும் நடக்காது. அப்படி நடந்திருந்தா அண்ணன் ஃபோன் பண்ணியிருக்குமே, ஏதாவது சொல்லியிருக்குமே. ஃபோன் பண்ணல, நானும் அண்ணனுக்கு பண்ணாமல் விட்டுட்டேன். பிரீத்தி சாரி ஓகேவா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேனா? நீ எப்போவுமே அழகு தானடி செல்லம். அதுவும் சாரி கட்டினா சொல்லவா வேணும், சுடிதாரிலே அழகாக இருப்பேன். சாரி உனக்கு எல்லா சாரியுமே சூட் ஆகாது. இந்த சாரி என்னோட ஃபேவரட். என்னோட ஃபேவரட் மட்டும் இல்லை, எங்கள் அண்ணனோட ஃபேவரட்டும். நல்லா பிடிச்ச மாதிரி தான் கட்டிட்டு போகிறேன். ரொம்ப புகழாதடி, எனக்கு வெக்க வெக்கமாக இருக்குது. சரி நான் கிளம்புறேன், நீ கிளம்பு, பாய். சரிடி, பார்த்து போய் என்னன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு சரியா? சரி நான் பேசிட்டு ஃபோன் பண்ணுறேன். பிரவீன், நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை எங்கே போகிறேன்னு தேடிட்டே வரேன். ஆஃபீஸில் பார்த்தா காணும். ஃபோன் அடித்தாலும் ஃபோனும் எடுக்கல. ஏன் ஃபோன் எடுக்க மாட்டீங்களா? என்ன பிரவீன், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், எதுவும் சொல்லாமல் இருக்கே. ஓ, சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்க்குறீங்களா? பிரீத்தி அப்போவே சொன்னா நீங்கள் ஃபோன் எடுக்காமல் இருக்கும். நான் போய் பயந்துக்கிட்டே போய் அவள்கிட்ட கேட்டேன். அவள் தான் சொன்னா நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. சர்ப்ரைஸ்லாம் எதுக்கு பிரவீன்? சொல்லுங்கள் உங்கள் வாயாலே. அத்தை ஒத்துக்கிட்டாங்களா? பிரவீன்
சொல்லு பவி, என்ன?
என்ன பிரவீன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்? நான் பாட்டுக்கு காட்டு கத்தா கத்திக்கிட்டே இருக்கேன், பேசிக்கிட்டே இருக்கேன், காதில் கூட வாங்காமல். இப்போ என்ன பவியா, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? நேற்று எதுக்கு ஊருக்கு போனீங்க? ஃபோன் பண்ணாலும் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறேன், என்னாச்சு? சொன்னால் தானே எனக்கு தெரியும். சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்க்குறீங்களா?
இல்லை பவி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ என்ன ஆஃபீஸ் போகலையா? கிளம்பு. இப்போ எதுக்கு வந்துக்கிட்டு இருக்க? அப்புறம் பேசலாம்.
அப்புறம் பேசலாம்னா அப்புறம் என்ன பேசுறது? இப்போ சொல்லுங்கள். அத்தை என்ன சொன்னாங்களோ? ஓகே சொல்லிட்டாங்கல்ல. பிரீத்தி கூட சொன்னா நீங்கள் லவ் பண்ணுறதா இருந்தால் அவங்க ஓகே சொல்லிடுவாங்கன்னு. அதை சொல்கிறதுக்கு என்ன என்று சொன்னால் என்ன?
பவி நீ போ, அப்புறம் பேசலான்னா போவே. சும்மா நொய்யி நொயின்னு பேசாத, எனக்கு பிடிக்காது. நான் தான் போன்னு சொல்லல, அப்புறம் பேசலான்னு சும்மா நொய்யி நொயின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பார்த்துக்க. அப்புறம் நான் ஏதாச்சும் திட்டு போடுவேன், அப்புறம் நீ அழுதுகிட்டே போயிடுவேன்.
என்ன பிரவீன், என்ன சொன்னாங்க தானே கேட்டேன். அதை சொன்னால் நான் வாட்டுக்கு போக போகிறேன். எனக்கு என்ன ஆசை அவங்கள்ட்ட திட்டு வாங்கணும்னு?
இல்லை பவி, நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையே போயிருன்னா போயிரு. சும்மா சின்ன பிள்ளைத்தனமா வந்து என்ன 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 ஏது அப்படின்னு கேட்கவே கூடாது. எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது.
என்ன பிரவீன் இப்படி கோவமாக பேசுறீங்க? நான் ஆசையாக தானே உங்கள்கிட்ட கேட்க வந்து என்ன சொன்னாங்க எது சொன்னாங்கன்னு. அதை சொல்கிறதுக்கு என்ன இருக்குனாலும் சொல்லுங்கள், இல்லைனாலும் சொல்லுங்கள். ஏதாச்சும் ஒன்று சொன்னால் தானே எனக்கு தெரியும். என் மனசு எவ்வளோ படபடன்னு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கு நான் என்ன பவி பண்ண முடியும்? சும்மா எல்லாரும் என் உசுரையே வாங்கிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா? இப்போ பார்த்தாலும் என் உசுரை எடுக்கிறதுக்குன்னே வருவீங்களா? நான் எதுக்கு தான் பிறந்தோம்னே தெரியல.
என்னாச்சு பிரவீன், இப்போ நான் என்ன கேட்டோம்னா இப்படி நீ பேசிக்கிட்டே இருக்க? லூசு தானமா பேசிக்கிட்டு இருக்க.
ஆமாம், நான் லூஸு தான். என்னை பார்த்தா எல்லாருக்கும் அப்படி தான் தெரியும். எதுக்கு தான் நான் லவ் பண்ணணும்னு தெரியல. லவ் பண்ணக்கூடாதுன்னே இருந்தேன். உன்னை பார்த்து லவ் பண்ணதை நான் பண்ண பெரிய தப்பு. இப்போ கடந்து சீரழிகிறேன்.
என்ன பிரவீன் சொன்ன பண்ணி?
பவி ப்ளீஸ் பவி, தயவு செஞ்சு போ பவி. நான் நாளைக்கு பேசுகிறேன், இல்லைன்னா சாயங்காலம் பேசலாம். ப்ளீஸ் பவி, நான் ஃபோன் எடுக்கலைன்னா ஏதாச்சும் எனக்கு மைண்ட் ப்ரெஷராக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது இல்லையா? சும்மா சர்ப்ரைஸ் பண்ணுறேன். நான் சின்ன குழந்தைய உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு? நீனு சின்ன பிள்ளைய, உனக்கு மெச்சூரிட்டி இல்லையா? சொன்னால் புரிஞ்சுக்க. போனா போன, அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
என்னை லவ் பண்ணனால தானே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை. இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. இல்லை எதுக்கு தான் லவ் பண்ணீங்களோ தெரியல. நான் தான் லூசு மாதிரி எல்லாரையும் நம்பிக்கிட்டே இருக்கேன். எல்லாரும் அவங்கவுங்க காரியத்தில் தான் குறியாக இருக்காங்க.
பவி, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? லூசுத்தனமாக பேசாத. போனா போன, அப்புறம் பேசுகிறேன்.
சரி பிரவீன், நீங்கள் அப்புறம் பேசுங்க. இப்போ சொல்லுங்கள், எதுக்கு அப்படி சொன்னீங்க? என்னை லவ் பண்ணனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றியே, செத்துடலாம் போல இருக்குன்னு என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல.
இல்லை பவி, இதே வச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு என்னோட சண்டை போடாத. ஏதோ வாய் தவறி வந்த வார்த்தை, அவ்வளோதான். நீ போ ஃபஸ்ட்டு.
வாய் தவறலாம் ஒன்றும் வராது, உங்கள் மனசில் உள்ளதே வருது. எப்படா சொல்லுவேன்னு கலட்டி விடலான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதே ஐஸு வந்துட்டால நான் கூட ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சேன். அவளுக்கான தானே இல்லை இது பண்ணுறியே. அப்புறம் ஆஃபீஸில் சொன்னாங்க, ஐஸை தேடிக்கிட்டே இருந்தீங்களாம்ல, அவர் என்னால் வரலைன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்களாம்ல, அவளை எதுக்கு கேட்குறீங்க? எனக்கு இப்போ தானே புரியுது எதுக்கு அவளை கேட்டிருக்கேன்னு. அவளை தேடுது போல மனசு, அதையும் என்னை கலட்டி விட பார்க்குறியே. சரி விடுங்க, அதை டேரெக்டாக சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இன்டெரக்டாக இப்படி சுற்றி வளைச்சு வந்து சொல்லி என் மனசையும் கஷ்டப்படுத்துறியே.
சோ பவி, நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று புரிஞ்சுக்குவ. போங்கிட்டு நான் கிளம்புறேன். முதல்ல இருந்தால் சண்டை பெருசாக தான் வரும். எனக்கு ஏற்கனவே 1008 பிரச்சனை மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறேனே தெரியாமல் இருக்கு. நீ வேற எதுக்கு பவி? உன்னை ஏதாச்சும் திட்டி போடுவோன்னு எனக்கு பயமாக இருக்குச்சு. நீ இரு, நான் கிளம்புறேன். நான் இருந்தால் அவனை ஏதாச்சும் பேசுவேன், இப்போ உன் மனசு கஷ்டப்படும். அதை நினச்சி என் மனசு தான் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்லை பிரவீன், நீங்கள் இங்கே இருங்க. நீங்கள் எனக்காகலாம் ஒன்று கிளம்ப வேணாம், நானே கிளம்புறேன். இனிமேல் உங்கள் மூஞ்சியில் கூட முழிக்க மாட்டேன். உங்கள் இஷ்டப்பட்டவங்களோட பேசுங்க, யார்கிட்ட பேச பிடிக்குதோ பேசுங்க. நான் ஒன்றும் யாரையும் கேட்க மாட்டேன். கேள்வி கேட்கறதுக்கு நான் யார்? எனக்கு என்ன ரைம்ஸ் இருக்கு? நான் கிளம்புறேன்.
ஸோ இந்த பவி ஒரு ஆள் இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்கா, எதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, மெச்சூரிட்டியே இல்லை. பார்க்கதே பெரிய பொண்ணு, ஆனால் குழந்த மாதிரி தான் இருக்கா. இவளை என்ன பண்ணுறேன்னு தெரியல. நான் ஒன்று பேசினா அவள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு போகிறேன். இந்த சண்டைக்கு வேறு ஒரு வாரத்துக்கு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பா. என்ன பண்ணுறேன்னே தெரியல. எனக்கு வேறு 1008 பிரச்சனை. இந்த ஐஸ் தான் பண்ணியிருப்பா. 2-3 நாளாக ஆஃபீஸுக்கே வரலையும் அவள் பண்ண வேலையாக தான் இருக்கும். அவள் வரட்டும், அதுக்காண்டி தான் அவளை தேடி இவ என்னமோ இப்படி பண்ணுறா, யார் இந்த வேலை போட்டு கொடுத்துருப்பான்னு தெரியலையே. ஐஸ் வரட்டும், முதல்ல அவளை வச்சு எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்குது நமக்குன்னு பிரச்சனை. இங்கே கிடந்தே வருதோ. கோவத்தில் வேற இவளை பேசிவிட்டேன். அதுக்கு வேற இவ என்ன பண்ண போறாளோ தெரியல. பிரீத்திட்ட ஃபோன் பண்ணி பேசினா தேவையில்ல. அவள் அதுக்கு மேலே தாங்க தக்க தைய தக்கன்னு குதிப்பா. அவள் ஃப்ரெண்டு ஏதாவது சொல்லிட்டோம்னா. சரி பார்ப்போம், எதாக இருந்தாலும் பார்த்துக்க தானே வேணும். அதுக்காக பவியை விட்டுற முடியுமா? இப்படியே ரெண்டு நாள் போட்டோம், சமாதானப்படுத்தலாம்.
ஏ ஐஷோ நில்றி, நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த ஜூஸ் பாட்டிலே காணோம், நீ தானே எடுத்து குடிச்சே. எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னோட குடிச்ச மச்சி நீ சும்மா விடுவியா? ஏன் மட்டும் எதுக்கு குடிச்சிட்டு குடிச்சிட்டு கமுக்கமாக இருக்க எனக்கு நான். ஓ, அதை வாங்கி வச்சது நீங்கள் தானே மேடம்? நீங்கள் எனக்கு பழி வாங்குறதுக்காண்டி ஜூஸில் என்னத்தை கலந்து வச்சிங்க? எப்படி ஜூஸில் நான் ஒன்றத்தையும் கலக்கல, அதை நான் குடிக்க வாங்கி வச்ச ஜூஸ். அதே இருக்கு நீ எடுத்து குடிச்ச? ஆ, நான் குடிச்சிட்டு நான் வயிறு வலி தாங்காமல் ஹாஸ்பிட்டல் போய் டேப்லெட் வாங்கி போட்டேன். சரிம்மா, நீ வேணும்னே பண்ணியிருக்க. இப்போ வந்து தெரியாத மாதிரி கேட்குறியோ ஜூஸ் எங்கே எதுக்கு குடிச்சாங்கன்னு? நான் ஒன்றும் அதில் ஒன்றும் கலக்கலை, நான் குடிக்கிறதுக்கு தான் வாங்கி வச்சேன். எந்த கடையில் வாங்கினேன்? அப்படி மருந்து கலக்கி கொடுக்குறாங்களோ? வயிறு வலி எனக்கு தாங்கவே இல்லை. நீ குடிச்சிருந்தீன்னு வச்சுக்கவே புரண்ட ஐயோ அம்மான்னு கத்திருப்பேன். நானாக இருக்க கண்டி கமுக்கமாக இருந்திருக்கேன். ஆமாம், 2 நாள் ஊர்லேயே இல்லை, எங்கே போனேன்? அப்பாட்ட கூட சொல்லாமல். நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போயிருந்தேன். அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். ஏன் உன்ட்ட என்ன சொல்லணும்னு அவசியமா?
காணும்னு அப்பா தான் என்கிட்ட கேட்டார், அதனால தான் கேட்டேன். இல்லைன்னா நான் ஒன்றும் ஒன்று வந்து கேட்க மாட்டேன். சரி சரி, இதுக்கு தான் கூப்பிட்டியாக்கும், போகிறவங்கள வழி மறிச்சு கேட்குறேன். போ, எனக்கு வேலை இருக்குது. ஏன் மேடம் இப்போ 2-3 நாளாக ஆஃபீஸே போக்கானோ, என்னாச்சு? நான் போவேன், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? நீ போனால் எனக்கு என்ன, போகலைன்னா எனக்கு என்ன? வேலை பார்த்து சம்பாரிச்சு காசு எனக்கிட்டே கொடுக்க போகிற, இல்லை அப்பாட்ட எதுவும் கொடுக்க போறியா? உனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கவும் மேக்கப் செட்டு வாங்கவும் தானே கரெக்டாக இருக்கும். நீ போகாமல் இல்லை, 3 நாளாக போக்கானுமே, நீ சுற்றிக்கிட்டு தெரியலையே, அதே என்ன விஷயம்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மா, இவ்வளோ கொஸ்டின் கேட்குறியே, நான் ஒன்று கேட்க காலைல என்னமோ வாந்தி எடுத்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு, நீ தானா? என்ன வாந்தியா? இல்லையே, எனக்கு நைட்டு சாப்பிட்டது என்னமோ ஆகலை, அதனால தான் வாந்தி எடுத்தேன். அதுக்கு என்ன பையன் வாந்தி எடுக்கக்கூடாதா? 1008 கேள்வி கேட்பியா நீ? உன்னை கேட்டால் மட்டும் புத்துக்கிட்டு வருது இல்லை, அதே மாதிரி தான் எனக்கும். என்னையும் கேள்வி கேட்குற வேலை வச்சுக்காத. எதா இருந்தாலும் அப்பா கேட்பாரு, அவள்கிட்ட நான் பேசிக்கிறேன். அப்பா தானே, அப்பாவி என்ன சொன்னாலும் மண்டே மண்டே ஆட்டுவார், அதனால உனக்கு தோதா போச்சு. அடியே திவ்யா, உன்னை பற்றி எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா? என்ன ஒரு பெரிய விஷயம் என்னை மறைக்கிறேன்னு மட்டும் தெரியும், அதை மட்டும் எனக்கு என்னன்னு கன்ஃபார்ம் ஆகட்டும், அதுக்கப்புறம் உன்னை வச்சு செய்கிறேன்டி. ஒருவேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது இவளுக்கு தெரியுமோ? தெரிய வாய்ப்பே இல்லையே, எப்படி தெரிஞ்சிருக்கும்? டெஸ்ட் பண்ண கார்டையும் தூக்கி குப்பையில் போட்டானே, தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம வாந்தி எடுத்ததை வந்து இவ சொல்கிறாளோ? வாந்தி வந்து தெரியுது, அதுக்கு முதல்ல டேப்லெட்டை வாங்கி போடணும். அப்பாக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன ஆகுமோ தெரியலையே. அப்பாட்டெல்லாம் இப்படி சொல்கிறதுனே தெரியல, எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தார். நான் பண்ண தப்பு எல்லாம் அவனை நம்பி. சே, இவன் என்ன அந்த ஜூஸை குடிச்சிட்டு வயிறு வலி வந்துருச்சுன்னு சொன்னான். ஒருவேளை அவன் தான் எதுவும் கலந்து கொண்டு வந்திருப்பானா? கடையிலேருந்து அப்படியே வாங்கிட்டு வந்தேன் தானே சொன்னேன். இருந்தாலும் அவன் நம்ப முடியாது, அந்த மாதிரி செய்கிற ஆளுதே, நம்ம இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு கூட பண்ணாலும் பண்ணுவேன். நல்ல வேளை நான் குடிக்கல, குடிச்சிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? இவ்வளோ பட்டும் அவன் திருந்தவே இல்லையா, அவன் வேலையை காமிச்சிக்கிட்டு தான் இருக்கான். அப்போவே நினச்சேன், நம்மளாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலே வரமாட்டானே, திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்றானே, பாசமாக ஜூஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கானே அப்படின்னு சந்தேகப்பட்டதே அவனை கேட்டேன். இருந்தாலும் பேசியே மடிப்பிட்டேன். இவன் பேசுகிறத உண்மையை நம்பி நம்பி தான் நான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறேன். பேசாமல் அப்பாட்ட சொல்லிட்டு போய் பிரச்சனை பண்ணுறதா நல்லா நினைக்கிறேன். பாவம் ஒன்று ஒரு மாதம் பார்ப்போம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை காட்ட வேண்டியதான். இவன் நம்மள்கிட்ட இப்படி காமிக்கிறானே, அவன் பற்றி உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு என்கிட்ட இப்படி காட்டேன், ஒன்றும் தெரியாத ஆளாக இருந்தால் அவ்வளோதான். டேய், என்கிட்ட இருந்து எத்தனை நாள் தப்பிக்கிறேன்னு பார்க்குறேன். நான் மருந்தை வாங்கி கொடுக்குற ஜூஸில் கலந்து இருடா உனக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி.
ஏ திவ்யா, என்ன ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டேங்கிற? உனக்கு எத்தனை தடவை ஃபோன் அடிக்கிற? நைட்டும் அடிச்சும் எடுக்கலை. சரி காலைல கூப்பிடுவேன்னு பார்த்தா காலையிலையும் கூப்பிடல. என்ன ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டியா?
ரவி, நீனா வந்துட்டியா? உனக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன். நைட்டு பூரா ஒரே வயிறு வலியா, அதே ஃபோன் எடுக்கலை, ஒரே வயிறு வலியாக இருக்குது இப்போ கூட.
என்ன சொல்கிற திவ்யா, நிஜமாவே வயிறு வலியா? ஏன் திடீர்னு வலிக்குது உனக்கு?
தெரியலையே எனக்கு என்னன்னு தெரியல, வயிறு வலிக்குது, பீரியட்ஸ் வர மாதிரி அந்த மாதிரி வலிக்குது, பயமாக இருக்குது.
என்ன திவ்யா எப்படி சொல்கிற? வயிறு வலிங்கிற, ஹாஸ்பிட்டல் போகலாமா?
இல்லை ரவி, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். சூட்டு வலின்னு சொன்னாங்க, மறுபடியும் வலிச்சிச்சுன்னா வர சொன்னாங்க.
சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிடு. ஆமாம், அந்த ஜூஸ் குடிச்சியா?
ஆமாம் ரவி, ஜூஸ் குடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வயிறு வலியே ஆரம்பிச்சிச்சு. அதான் ஜூஸ் கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது, அதை டெஸ்ட்டுக்கு கொடுக்கலாமான்னு பார்க்குறேன். அந்த கடைக்காரன் மேலே கேஸ் போட்டுருவோம் நம்ம.
ஐயய்ய, ஜூஸில் அவன் என்ன கலந்துக்க போகிறான்? அதுவும் கடைக்காரன் என்னத்தை கலந்துக்க போகிறான்? அந்த கம்பெனிக்காரனுக்குன்றதும் தெரியும்.
கம்பெனிக்காரன் மேலே கேஸ் போடலாம்ல, அதை எடுத்து வச்சு டெஸ்ட்டுக்கு கொடுக்கலான்னு பார்க்குறேன். எனக்கு வயிறு வலி இதை குடிச்சோன்னே வந்துருச்சு. அடுத்த செகண்டு என்ன ஏதுன்னே பார்த்துருவோமே.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா. ஜூஸ் அதை எடுத்து கீழே ஊற்றிடு, வேறு யாரும் எடுத்து குடிச்சிடாம.
சரி ரவி, நீ சொல்கிறனால நான் செய்கிறேன். அப்புறம் நான் காசு கேட்டிருந்தேன், ரெடி பண்ணிட்டியா?
அச்சோ திவ்யா, நான் ரெடி பண்ணிட்டேன், எடுத்துகிட்டு வர மறந்துட்டேனே. நீ ஃபோன் எடுக்காமல் இருக்கும், என்னாச்சோ ஏதாச்சும் நான் அவசரத்தில் ஒடியாந்தேன்னா அதனால எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். நான் நாளைக்கு வரையில் எடுத்துகிட்டு வரேன், இல்லைன்னா அக்கௌண்ட்டில் போட்டு விட்றேன்.
சரி நீ கிளம்பு, யாராச்சும் பார்த்தா தப்பாக நினைப்பாங்க, நான் போகிறேன்.
நல்ல வேளை நம்ம நினச்ச மாதிரியே வந்த ஜூஸை குடிச்சிட்டா வயிறு வலி வந்துருச்சு. அபார்ஷன் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படியே கழட்டி விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். காசு கேட்குற அந்த ஒரு தடவை தானே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணி விட வேண்டியதுதான். ஜூஸை வேறு லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணுறோம் கூட நல்ல வேலை கொடுத்தானா அப்படிதான் நம்ம பொழப்பு நாரி போயிரு நாரி. அவள்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். எல்லாம் சரியாகிற வரைக்கும் கான்டாக்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக கட் பண்ணி விட்டுறணும். காசு ரெடி பண்ணுறது நமக்கு பெரும் பிரச்சனை. என்னப்பா யாருப்பா நீ வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு இருக்க, யாருப்பா வேணும்? இல்லைங்க, அட்ரஸ் தெரியாமல் நின்றுக்கிட்டு இருந்தேன். உங்கள் வீடா? சாரிங்க, நான் ஒரு அட்ரஸ் தேடி வந்தேன், அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். அப்படியா, ஃப்ரெண்டு பேர் என்னன்னு சொல்லுப்பா, நான் சொல்கிறேன். இல்லை இல்லை, நான் தான் அட்ரஸ் மாதிரி வந்துட்டேன் போல், நான் பார்த்துக்கிறேன், ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். சரிப்பா, இங்கே பொம்பளை பிள்ளை இருக்க வீடு, இப்படி வந்து நின்னா யாராச்சும் பார்க்குறவங்க தப்பாக பேசுவாங்க, நீ கிளம்புப்பா. சரிங்க சரிங்க. இந்த காலத்து பிள்ளை என்னமோ கையில் ஃபோனு தான் வச்சிருக்கு, ஃபோன் பண்ணி கேட்குறத விட்டுட்டு அட்ரஸ் இல்லைன்னு அவங்க நடுத்தெருவில் நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பிள்ளைகளோ தெரியல.
பிரவீன்ட நம்ம அப்படி என்ன தப்பாக கேட்டோம், எதுக்கு இப்படி பேசுறாரு? மனசில் எதையோ வச்சுட்டு பேச, எதா இருந்தாலும் என்கிட்ட சொன்னாதானே தெரியும். என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. கவலையை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தால் எனக்கு என்ன தெரியும்? இனிமேல் பேசவே கூடாது. என் மனசு எவ்வளோ கவலைப்படணும் அவங்க யோசிக்கவே இல்லை. திடீர்னு நின்று நிற்க பேசுகிறாங்க, வார்த்தையை விட்டாங்க, அப்புறம் எப்படி என்கிட்ட திரும்ப வந்து பேசுவாங்க? என் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? எதுக்கெல்லாம் இந்த நொடியை செத்தா கூட நிம்மதியாக போய் சேர்ந்தலான்னு தோணுது. என்னோட பிரவீன் என்னை இப்படி பேசுவாங்கன்னு நினச்சே பார்க்கல. என்ன நடந்தாலும் அது என்கிட்ட சொன்னால் தானே தெரியும். ரெண்டு பேரும் சேர்ந்து தானே முடிவு எடுக்கணும். இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் நம்ம அம்மா அப்பா மாதிரி யாருமே வரமாட்டாங்க போல். என்ன பண்ணாலும் அவங்க தான் நம்மளுக்கு எப்போவுமே. எல்லாருமே இப்படி தான் போல். கல்யாணம் பண்ணாலும் அந்த நிலைமை தானே என்னன்னு தெரியல, பண்ணி பார்த்தா தானே தெரியும். என்ன மேடம் ஒரே சந்தோஷமா இருக்கே, ஃபுல்லாக ஃபோன் அடின்னு சொல்லி ஒரு ஃபோன் கூட அடிக்கல நீ. இல்லை பிரீத்தி, அடிப்போம் தான் நினச்சேன், மறந்துட்டு. சரிவா கிளம்பலாமா? என்னது கிளம்பலாமா? என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் நான் எப்படி போகிறது சொல்லு. என்னாச்சு, ஓகே சொல்லிட்டாங்களாமா? இல்லடி, உங்கள் அண்ணனை பார்க்க போகலான்னு தான் போனேன். உங்கள் அண்ணனை நான் பார்க்கவே இல்லை. எங்கே தேடியும் காணும், எங்கே போனாலும் இல்லை. ஃபோன் அடித்தாலும் எடுக்கல. சாயங்காலம் பார்த்துக்கலாம்பா. இல்லையே, உன் மூஞ்சியே சரியில்லை. போகும்போது எவ்வளோ சந்தோஷமா போனேன், இப்போ அந்த சந்தோஷமே இல்லையே. என்னாச்சு சொல்லு, ஏதாச்சும் மறைக்கிறியா? இல்லை பிரீத்தி, அப்போல்லாம் நான் ஏதாச்சும் மறப்பேன்? அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், வா கிளம்பலாம். இல்லை பவி, நீ என்னமோ என்கிட்ட மறைக்கிற, உன்னை பற்றி எனக்கு தெரியாத என்னன்னு சொல்லான்னு ஏதாச்சும் சொல்லி திட்டினானா? பிரீத்தி, நான் தான் எதுவும் இல்லைன்னு சொல்கிறல, சும்மா எதுக்கு நொய் நொயின்னு கேட்டுக்கிட்டே இருக்க? இப்போ நீ வரியா வரலையா? இப்பெல்லாம் கோப்பட்டு பேச மாட்டியடி, என்னடி ஆச்சு? ஒன்றும் இல்லை பிரீத்தி, உங்கள் அண்ணனை காணோமா, ஃபோன் அடிச்சாலும் எடுக்கல, அந்த டென்ஷன் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. போகலாமா? சரி போகலாம் வா. இன்னும் என்னமோ உன் மேலே டவுட்டாக தான் இருக்குது. சரி வா பார்த்துக்கலாம்.